ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைதா கதாதாரா ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஸ்ரீமத் பகவத் கீதை உண்மை உருவில் அத்தியாயம் 1. அத்தியாயத்தின் தலைப்பு படைகளை கவனித்த. பதம் 42. மொழிபெயர்ப்பும் பொருளுரையும் வழங்கியவர் ஏ ஸ்ரீ பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதா, அகில உலக கிருஷ்ணா பக்தி கழக ஸ்தாபகாச்சாரியார். மொழிபெயர்ப்பு: குடும்ப பண்பாட்டை அழித்து தேவையற்ற குழந்தைகளை தோற்றுவிக்கும் தீயவர்களின் செயல்களால் அனைத்து வித ஜாதி தர்மங்களும் குல தர்மங்களும் அழிவுறுகின்றன. பொருளுரை: வர்ணாசிரம தர்மம் அல்லது சனாதன தர்மத்தின்படி மனித சமுதாயத்தின் 4 பிரிவுகளுக்கும் ஜாதி தர்மங்களுக்கும் குல தர்மங்களுக்கும் வழங்கப்பட்டுள்ளன. இவை மனிதனின் இறுதி விடுதலைக்காக அமைக்கப்பட்டுள்ளன. எனவே சனாதன தர்ம பண்பாட்டின் உடைத்தெறியும் பொறுப்பற்ற சமூக தலைவர்கள் அச்சமூகத்தில் குழப்பத்தை உண்டாக்க மக்கள் வாழ்வின் லட்சியமான விஷ்ணுவை மறந்துவிடுகின்றனர். இத்தகைய தலைவர்கள் குருடர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். இவர்களை பின்பற்றும் மக்கள் நிச்சயமாக குழப்பத்தையே அடைவார்கள். பதம் 43. மொழிபெயர்ப்பு: மக்களை காக்கும் கிருஷ்ணரே, குல தர்மத்தை கெடுப்பவர் எப்போதும் நரகத்தில் வாழ்வதாக நான் சீடர் பரம்பரையில் வாயிலாக கேட்டுள்ளேன். பொருளுரை: அர்ஜுனன் அதிகாரப்பூர்வமானவர்களிடம் கேட்டதை அடிப்படையாக வைத்து வாதிடுகிறான், தனது சுய அனுபவத்தை வைத்தல்ல. இதுவே உண்மை அறிவை பெறும் வழி. அறிவில் ஏற்கனவே நிலை பெற்றிருக்கும் ஒருவரை அணுகாமல் உண்மையான அறிவை அடைய முடியாது. வர்ணாசிரம சமுதாயத்தின்படி மரணத்திற்கு முன் ஒருவன் தான் செய்த பாவ காரியங்களுக்கு பிராயச்சித்தம் செய்தாக வேண்டும். எப்போதும் பாவ செயல்களில் ஈடுபட்டிருப்பவன் பிராயச்சித்தம் என்று கூறப்படும் சடங்கினை உபயோகப்படுத்திக் கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்யாவிடில் பாவச் செயல்களின் விளைவுகளை அனுபவிப்பதற்காக அவன் நரகத்திற்கு செல்வது நிச்சயம். பதம் 44.
ஐயோ, மாபெரும் பாவங்களை செய்ய நாம் துணிந்துள்ளோமே. ராஜ்ய சுகத்தை அனுபவிக்கும் ஆசையால் உந்தப்பட்டு சொந்த உறவினர்களையும் கொல்ல முனைந்து விட்டோம். பொருளுரை: சுயநல நோக்கத்தால் தூண்டப்பட்டவன் தனது சொந்த தாய் தந்தையரையோ உடன் பிறந்தவரையோ கொல்வது போன்ற பாவச் செயல்களை செய்ய துணியலாம். உலக சரித்திரத்தில் இது போன்ற பல சம்பவங்கள் உள்ளன. ஆனால் அர்ஜுனன் சாதுவின் குணங்கள் நிரம்பிய பகவானின் பக்தன் என்பதால் நீதி கோட்பாடுகளை எப்போதும் கருத்தில் கொள்கிறான். எனவே இவ்வாறான செயல்களை தவிர்க்க முனைப்புடன் உள்ளான். பதம் 45. மொழிபெயர்ப்பு: ஆயுதமின்றியும் எதிர்த்து போரிடாமலும் இருக்கின்ற என்னை ஆயுதம் தாங்கிய திருதராஷ்டிரரின் மகன்கள் போரில் கொன்றால் அஃது எனக்கு அதிக நன்மையை கொடுக்கும். பொருளுரை: சத்திரிய போர் நெறிகளின்படி ஆயுதமற்ற போரை விரும்பாத எதிரியை தாக்கக்கூடாது. அத்தகு கடினமான முறையில் தனது எதிரி தன்னை தாக்கினாலும் போர் புரிவதில்லை என்று அர்ஜுனன் தீர்மானித்தான். அவனது எதிர் தரப்பினரோ போருக்காக எந்த அளவு ஆயத்தமாக இருந்தனர் என்பதை அவன் கருதவில்லை. இவை யாவும் மென்மையான மனதுடன் கூடிய பகவானின் மிகச்சிறந்த பக்தனாக இருப்பவனின் அறிகுறிகளாகும். பதம் 46. மொழிபெயர்ப்பு: சஞ்சயன் கூறினார்: போர்க்களத்தில் இவ்வாறு பேசிய அர்ஜுனன் தனது வில்லையும் அம்புகளையும் ஒரு புறம் எறிந்துவிட்டு ரதத்தில் அமர்ந்து விட்டான். அவனது மனம் சோகத்தால் மூழ்கியுள்ளது. பொருளுரை: தனது எதிரியின் சூழ்நிலையை பார்வையிடும் போது அர்ஜுனன் தேரில் நின்று கொண்டிருந்தான். ஆனால் சோகத்தால் மிகவும் பாதிக்கப்பட்டதனால் வில்லையும் அம்புகளையும் ஒரு புறமாக எறிந்துவிட்டு மீண்டும் அமர்ந்து விட்டான். பகவானின் பக்தி தொண்டில் இத்தகைய மென்மையான அன்புள்ளம் கொண்டவர் ஆத்ம ஞானம் பெற தகுதியுடையவராவார். ஸ்ரீமத் பகவத்கீதையின் குருட்சேத்திர போர்க்களத்தில் படைகளை கவனித்தல் என்னும் முதலாம் அத்தியாயத்திற்கான பக்தி வேதாந்த பொருளுரைகள் இத்துடன் நிறைவடைகின்றன. ஸ்ரீ ஸ்ரீமத் பகவத்கீதா கி ஜெய், ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய், கௌர பிரமனண்டே ஹரி ஹரி போல்.